உலகத்தில் உயிரோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே வாடிக்கையாளர்கள் தான். முதல்ல வர்றவர் பேர் வேடிக்கையாளர். அவங்க என்ன செய்வாங்கன்னா, முதல்ல வேடிக்கை பார்ப்பாங்க, வேணா ஒன்று வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் கொடுக்கும்பொழுது ஏதோ பிரச்சனை இருக்குது, இல்லை இல்லை நாங்கள் எங்கள்கிட்டலாம் அந்த மாதிரிலாம் மாத்திர பழக்கம் கிடையாது, நாங்கள்லாம் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, நீங்கள் வாங்கினாதான ஒரு. ஏன் அமேசானோட வெற்றி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் முதல்ல அமேசானை பயன்படுத்தக்கூடிய ஒரு இப்போ ஒரு வணிகத்தில் ஒரு பிஸ்னஸில் வந்து Customer அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த கஸ்டமருங்கிறவங்க வந்து என்ன நம்ம நினச்சிட்டு இருக்கோம், வாடிக்கையாளர்கள் வந்து வர பொருள் வாங்குறவங்க வாடிக்கையாளர்னு. உலகத்தில் உயிரோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே வாடிக்கையாளர்கள் தான். அது ஒரு குழந்தையாக இருக்கலாம், ஒரு பெரியவங்களாக இருக்கலாம், ரெண்டு பேருமே வாடிக்கையாளர்கள் தான். அப்போ அந்த வாடிக்கையாளருங்கிறது தான் ஒரு பிஸ்னஸோட ரொம்ப முக்கியமான விஷயம். வாடிக்கையாளர்னால் என்ன அப்படின்னா, ஒரு சர்வீஸாக இருக்கலாம், ஒரு B2Bயாக இருக்கலாம், ஒரு நீங்கள் ஒரு பொருள் விற்கிறவராக இருக்கலாம். இந்த வாடிக்கையாளருங்கிறது எங்கேருந்து உருவாகிறாருன்னா, வாடிக்கையாளர்னாலே முதல்ல ஒரு பொருள் வாங்கினாலே அவர் தான் வாடிக்கையாளர்னு நினைக்கிறோம், கிடையாது. முதல்ல வர்றவர் பேர் வேடிக்கையாளர். முதல்ல உங்கள்கிட்ட இந்த சர்வீஸ் ஒழுங்காக இருக்கா, இந்த வேலை ஒழுங்காக பார்க்குறாங்களா, இந்த பொருள் நல்லா நமக்கு செஞ்சு தருவாங்களா, இந்த பொருள் ஒழுங்காக இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்காக உள்ளே வர்றவங்க. வேடிக்கையாளர்னு தமிழில் எழுதி பார்த்தீங்க அப்படின்னா, வேன்றது எழுத்துக்கு ஒரு கொம்பு இருக்கும். வேன் இந்த முதல் பேர் ரெட்டை சுழி கொம்புன்னு சொல்லுவோம். அந்த வேடிக்கையாளராக தான் வருவாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, முதல்ல வேடிக்கை பார்ப்பாங்க, வேணா ஒன்று வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த ரெட்டை சுழி கொம்பு இருக்குல்ல, அந்த கொம்பு வந்து என்ன அப்படின்னா ஈகோன்னு சொல்லலாமா? நமக்கு என்ன ஒரு யாரோ ஈகோ என்ன சொல்லுவோம், உனக்கு என்ன ரொம்ப கொம்பு முளைச்சிச்சா அப்படின்னு கேட்போம். அப்போ ஒரு ஈகோ வந்து ஈகோவோட உள்ளே உட்காந்துருந்தோம்னா, நம்ம விற்பனையாளராக இருக்கக்கூடிய சர்வீஸ் ப்ரொவைடராக இருக்கவங்க நம்ம ஈகோவை காட்டினோம்னா அவங்க வேடிக்கையாளராகவே போயிடுவாங்க வெளியில். இந்த ஈகோவை எடுத்துட்டோம்னா, அந்த கொம்பை வெளியில் எடுத்துட்டோம்னா வாடிக்கையாளராக ஆயிடுவாங்க. வேடிக்கையாளருங்கிறதுல கொம்பு காணாமல் போயிடும், நம்மளுடைய ஈகோ வெளில போயிடும். அப்போ அவங்க வாடிக்கையாளராக ஆகிடுவாங்க. வாடிக்கையாளராக ஆகிட்டாங்கன்னா ஒரு தடவை வாங்கிட்டு போனாங்க, நம்ம ஈகோ இல்லாமல் அழகாக பதில் சொல்கிறோம், ஏதோ ஒரு ஃபீட்பேக் சொல்கிறாங்க, சார் இந்த பொருள் சரியில்லை, அப்படியா பரவாயில்ல நான் மாற்றி தரேன், இல்லை ஓ இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆயிருக்கா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப டிஃபெண்ட் பண்ணாமல் அந்த வாடிக்கையாளரோட உண்மையான பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா, அடுத்த தடவை நம்முடைய தமிழில் வந்து ஒரு துணைக்கால்னு ஒரு வார்த்தை இருக்குது. துணைக்கால்னால் ஒரு ரா அப்படிங்கிற எழுத்து, இந்த ராங்கிற எழுத்தோட ஒரே ஒரு குறுகிய வா வாவண்ணாவை ஆகிறதுக்கு, கா காவண்ணாவை ஆகிறதுக்கு ஒரு கோடு போடுவோம் இல்லையா, அதான் துணைக்கால். அந்த மாதிரி அந்த கால் மறுபடியும் நம்முடைய நிறுவனத்துக்குள்ளே வந்து நுழையும். வாவுக்கும் டீக்கும் இடையில கால் உள்ள வந்து நுழையும், அவர்கள் வாடிக்கையாளராக மாறுவாங்க. வேடிக்கையாளர் வாடிக்கையாளராக மாறணும்னா நம்ம ஈகோவை இழக்கணும். அந்த ஈகோவை இழக்கிறது அப்படின்னா, ஒரு கடைக்குள்ளே, ஒரு பிஸ்னஸ் பிளேஸுக்குள்ளே, ஒரு B2Bக்குள்ளே ஒரு ஆள் வராங்க அப்படின்னா, அவங்க வரும்போது நம்மள்கிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்கன்றது முக்கியமாக புரிஞ்சுக்கணும். வாடிக்கையாளர் என்ன எதிர்பார்ப்பாங்க, நம்மள்கிட்ட வர்றவங்க என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, நல்ல பொருள், தரமான பொருள், ஓகே இருக்குது, ஆனால் சரியான மரியாதை இல்லை அப்படின்னா இருக்க மாட்டாங்க.
நல்ல பொருள், சரியான பொருள் வாங்கிட்டு போனாங்க, நல்ல மரியாதை இருந்தது, திரும்பி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுக்கும்பொழுது ஏதோ பிரச்சனை இருக்குது, இல்லை இல்லை நாங்கள் எங்கள்கிட்டலாம் அந்த மாதிரிலாம் மாற்றுற பழக்கம் கிடையாது, நாங்கள்லாம் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, நீங்கள் வாங்கினாதான ஒரு ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப எதிர்த்து பேசினோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க வரமாட்டாங்க. ஒரு திருப்தி அடைந்த வாடிக்கையாளர் 6 வாடிக்கையாளர்களை நம்மள்கிட்ட கொண்டு வர்றாரு. ஆனால் ஒரு அதிருப்தி அடைந்த வாடிக்கையாளர் 22 வாடிக்கையாளரை கெடுக்கிறார். இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் 22 அது 2220 கூட ஆயிரும். அப்போ என்ன செய்யணும்னா, அதிருப்தி அடைந்த வாடிக்கையாளரை உருவாக்காமல் இருப்பது மகிழ்ச்சியான விஷயமா இருக்கும். அதிருப்தி அடைஞ்சிருக்காங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவங்கள போய் அவங்கள சமாதானப்படுத்த முயற்சி பண்ணணும். அவர்கள் அதிருப்தியிலிருந்து அவங்க வெளிப்பட முயற்சி பண்ணணும். இல்லை ஒரு நல்ல ஒரு நட்புறவையாவது உருவாக்கிக்கணும். இதுக்கெல்லாம் என்ன தேவைப்படும்னா இந்த ஈகோ இல்லாத மனநிலை தேவைப்படும். இந்த ரெட்டை கொம்பு தேவைப்படாது. இந்த ரெட்டை கொம்பை இழக்கணும். அந்த ஈகோவை இழந்தோம் அப்படின்னா வேடிக்கையாளர் என்பவர் வாடிக்கையாளராக மாறுவார். அந்த இரண்டாவது தடவை அவர் கால் உள்ளே வருது அப்படிங்கிறது அங்கே தான் ஆரம்பிக்கும். சரி, வாடிக்கையாளராக ஆயிட்டார், அப்போ கொம்பை கொண்டு வரலாமா அப்படின்னா அது நடக்காது. அப்படி கொண்டு வந்தீங்கன்னா அந்த வார்த்தையே மாறி போயிடும். அவர் ஓடிக்கையாளராக மாறிடுவார். அப்படின்னா என்னென்னா ஓடி போயிடுவார், அதுக்கப்புறம் திரும்பி உங்கள்கிட்ட வரமாட்டார். நான் வா போட்டு மறுபடியும் முன்னாடி ஒரு சுழியும் போட்டிங்க, ரெட்டை சுழியும் போட்டிங்கன்னா ஓடிக்கையாளர்னு ஆகிடும். அதை ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது ஓடிக்கையாளர் ஆகிடுவோம், அவர் ஓட வச்சுருவீங்க. ஸோ வேடிக்கையாளர் வாடிக்கையாளராக தக்க வைத்துக் கொள்வது தான் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். எந்த பிஸ்னஸில் வேணாலும் இதை அப்ளை பண்ணி பார்க்கலாம். நம்ம ஒரு B2Bயாக இருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் டு பிஸ்னஸ், ஒரு பிஸ்னஸ் டு Customer, ஒரு D2Cயாக இருக்கலாம். ஏன் அமேசானோட வெற்றி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமேசான் எப்படி ஒரு வேடிக்கையாளரை வாடிக்கையாளராக்குறாங்கன்னு கவனித்து பாருங்களேன். முதல் முதல்ல அமேசானை பயன்படுத்தக்கூடிய ஒரு கிராமத்து நபரை எனக்கு நான் அறிமுகப்படுத்தினேன். அவர்கிட்ட இதாங்க அமேசானு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிந்த நபரோட அப்பா அவருக்கு அறிமுகப்படுத்தினேன். அவர் உள்ளே போகிறாரு, போய் பொருள் வாங்குறாரு. வாங்கும்போது தவறான பொருளை ஆர்டர் போட்டுடுறாரு. அவர் செலக்ட் பண்ண நினச்சது ஒரு பொருளை, ஒரு இதோட கவர் ஒன்று போடுறாரு, ஒரு ஃப்ரிட்ஜோட கவர் போடுறாரு. ஆனால் அவர் எங்கேயோ தப்பு பண்ணிடுறாரு, கவர் தப்பாக வந்துடுது. பதறிட்டார். எனக்கு ஃபோன் அடிச்சு, சார் என்ன சார் இப்படி ஆயிடுச்சு, என்ன ஒன்றும் கவலைப்படாதீங்க, ரிட்டன் ஐட்டம்னு போட்டிருக்கும் பாருங்கன்னு. ஆமாம் சார் போட்டிருக்கு சார். அந்த பட்டனை அமுக்கி இதை பண்ணுங்க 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 அப்படின்னு ஒன்று ரீஃபண்ட் ஸ்டேட்டஸ்ன்னு காட்டுது. பணம் உங்களுக்கு திரும்பி வந்துடணுன்னு. அவர் என்ன சந்தோஷமாயிட்டார் தெரியுமா? பயங்கர சந்தோஷமாயிட்டார். சார் ரீஃபண்டு தரான் சார், என்ன சார் இது, நான் தானே சார் தப்பாக ஆர்டர் போட்டேன், எல்லாத்துக்கும் உங்களை சந்தோஷப்படுத்துகிறாங்க இல்லையா அப்படின்னு ஒன்று. அப்புறம் என்ன சொன்னார், சார் நீங்கள் சொன்னது கரெக்டு, இப்போ வாடிக்கையாளராக இப்போ அவங்க அமேசானில் போய் எதாவது வாங்கணும்னு எனக்கு தோணுது, அமேசான் அமேசான் அப்படின்னு வரவர். இதுவே அமேசான் அப்படிங்கிறதே நான் சொல்லுவேன், ஜான் அப்படின்னா உயிர்னு அர்த்தம் இதில் ஹிந்தியில் சொல்லுவாங்க. அப்போ உயிர், அவர் உயிராகவே கருத ஆரம்பிச்சிட்டார். இது ஆன்லைன் போர்ட்டல் மட்டுமே கிடையாது, ஒரு தனிநபர்களாக இருக்கட்டும், உங்கள்கிட்ட வந்து ஒரு வேலைக்கு வந்தாங்களா, ஒரு பொருள் வாங்க வராங்களா, அவர்களிடம் உங்கள் ஈகோவை காட்டாமல் இருங்கள். அந்த கொம்பு அகலும், கால் மறுபடியும் உள்ளே நுழையும், மீண்டும் வாடிக்கையாளராக ஆவார்கள். Thank you.